ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சிம்பிளாக பட் கிறிஸ்பியான cauliflower pakoda எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ஒரு முழு cauliflower எடுத்திருக்கேன். அதை கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாகவே வெட்டி வச்சுருக்கேன். ஏன்னா பெரிய பெரிய பீசஸாக வெட்டி நம்ம செய்யும்போது தான் பொரிச்சு எடுக்கும்போது ஓரளவுக்கு பீசஸ் வந்து தென்படுற மாதிரி இருக்கும். இல்லாட்டினா ரொம்ப சின்னதாக சுருங்கிடும். அதுக்கப்புறம் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். இந்த மாதிரி பபிள்ஸ் வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த காலிஃப்ளவரை அதுக்குள்ளே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் மூடி இருக்கட்டும். நல்லா அந்த புழுவெல்லாம் செத்துடும். அதுக்கப்புறம் இந்த காலிஃப்ளவரை மட்டும் வெளியில் எடுத்துருங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. இந்த காலிஃப்ளவர்லாம் நம்ம வெளியில் எடுத்துடலாம். நல்லா cauliflower ஆறிக்கிட்டும். இல்லாட்டினா நம்ம மாவு சேர்த்தோம்னா ரொம்ப அதிக மாவு இழுக்கிற மாதிரி இருக்கும். அதனால் ஆறட்டும் cauliflower. இப்போ ஒரு பாத்திரத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர், அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்புத்தூள், அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தூளுப்பு. நீங்கள் உங்கள் சுவைக்கேற்ப கூட்டி குறைச்சி சேர்த்துக்குங்க. அப்புறம் இன்னும் கொஞ்சம் வாசனைக்காக பெருங்காயத்தூள், அப்புறம் காரத்துக்கு நான் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். தனி மிளகாய்த்தூள் வேணாலும் சேர்க்கலாம். அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய், இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். சமையல் எண்ணெய் சேர்த்து நம்ம பிசையும் போது நம்ம cauliflower மேலே இருக்க கோட்டிங் மேலேருந்து உதிராமல் இருக்கும். நல்லா அதுலேயே நல்லா ஒட்டி இருக்கும் அந்த மாவெல்லாம். நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா க கட்டி இல்லாமல் கரைச்சிக்கலாம். ரொம்ப அதிகமாகவும் தண்ணி ஊற்றிடக்கூடாது. நல்லா கட்டி இல்லாமல் நல்லா இந்த மாதிரி கரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருந்த காலிஃப்ளவரை அது கூட சேர்த்துடலாம். cauliflower உள்ளே சேர்க்கும்போது கொஞ்சோண்டு தண்ணி விடுது. அதனால் நம்ம கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா இது கலக்கும்போது கொஞ்சம் தண்ணி விட்டுருந்துச்சு. தண்ணியை வடிச்சிட்டு தான் சேர்த்தேன். அப்போயுமே தண்ணி சே தண்ணி விட்டுருந்தது. நீங்கள் தண்ணி விடலை அப்படின்னா நல்லா திக்காகவே இருக்குன்னா அரிசி மாவு எக்ஸ்ட்ராவாக நீங்கள் சேர்க்க தேவையில்ல. ரொம்பவும் அதிகமாக அரிசி மாவுலாம் நம்ம சேர்த்துட்டோம்னா ரொம்பவும் அழுத்தமாக ஆகிடும். நான் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கிறேன். மாவெல்லாம் காலிஃப்ளவரில் நல்லா கோட்டாக இருக்கணும். ஒரு பத்து நிமிஷம் போல் மூடி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு ரெண்டு மூணு கொத்து கருவேப்பிலையும் அதில் சேர்த்து கலந்துட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சிட வேண்டியதான். கருவேப்பிலை சேர்த்து பொரிக்கும் போது அந்த ஃப்ளேவரே ரொம்ப சூப்பராக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த காலிஃப்ளவரை போட்டு நம்ம பொரிச்சிட வேண்டியதான். ரொம்ப அதிகமாக சேர்த்துட்டா வேகாத மாதிரி ஆகிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் பேட்சஸாக போட்டு பொரித்து எடுக்க வேண்டியதான். ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் இன்னொரு பக்கம் புரட்டி போட்டுட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். சில பேர் இந்த அளவுக்கு மாவு பத்தலை, இன்னும் கொஞ்சம் மாவு வேணும்னா கூட மாவு இன்னும் கொஞ்சம் கடலை மாவு சேர்த்துக்கலாம். நிறையா மாவு கோட்டிங் அதிகமாக வேணும், மசாலா நிறையா இருக்கிற மாதிரி இருக்கணும் அது மேலே கோட்டிங் அப்படின்னா கொஞ்சம் கூட இன்னும் சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லா தான் இருக்கும். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் எடுத்துட்டால் நல்லா சூப்பரான கிறிஸ்பியான
cauliflower pakoda ரெடி.